Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்டார் ஹோட்டல்லலாம் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறதா தகவல்லாம் இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அதிமுகக்குள்ளே இருந்து குறிப்பாக முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் ஐந்தாம் தேதி நான் மனம் திறந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே ஒரு உரசல் போக்கு, டெல்லி பாஜக அழைத்து பேசியது, இப்படியெல்லாம் இருக்கிற சூழலில் மனம் திறந்து பேசுகிறேன்னு சொன்னால் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு தர்ம யுத்தத்தை இவர் ஏதாவது தொடங்க போகிறாரா, இல்லை போட்டி பொதுக்குழு ஏதாவது கூட்ட போகிறாரா, இப்படியான சூழல் ஏதாவது இருக்கா?
நீங்கள் செங்கோட்டையனை ரொம்ப ஒரு உயர்த்தி பிடிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உயர்த்தி பிடிக்கிறீங்கன்னு குற்றச்சாட்டாக சொல்லலை, அவர் அந்த அளவுக்கு தன்னை வந்து தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு ஒரு லீடர்ஷிப் மெட்டீரியலா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதாவது செங்கோட்டையனை வைத்து ஒரு கலகம் செய்து அதிமுகவை தன்னுடைய கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக நினைத்தது உண்மை. ஆனால் இது முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். இன்னைக்கு தேதிக்கு எடப்பாடி ஒரு தலைவராக உருவெடுத்து விட்டார் அந்த கட்சியில். அவர் தான் அந்த கட்சியினுடைய ஏகபோக தலைவர், பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட போகிறார். இத்தனைக்கும் பிறகு செங்கோட்டையனை வைத்து யார் விளையாடுறாங்க? இதுதான் கேள்வியே. ஏன் செங்கோட்டையன் மனம் திறந்து ஐந்தாம் தேதி பேசணும், என்ன அவசியம்?
இல்லை, செங்கோட்டையனை வைத்து யார் விளையாடுவாங்க, அதனால் யாருக்கு லாபம்?
அதாவது நீங்கள் இந்த கூட்டணி உருவாவதற்கு முன்பாக எப்படி டெல்லியில் நான் என் கட்சி ஆஃபீஸை பார்க்க போனேன், டெல்லியில் என் கட்சி ஆஃபீஸை வந்து நான் திறப்புழா வந்து சென்னையிலேருந்து திறந்துட்டேன், அங்கே இருக்கிற ஃபர்னிச்சரை பார்க்கல, டேபிள் சேரை பார்க்கல, அதுக்காக போகிறேன்ட்டு போய் கூட்டணி வைத்த எடப்பாடி ஏன் வச்சாருன்னு யாருக்கா தெரியுமா?
இல்லை, அப்போ கூட்டணி வரல, அதனால செங்கோட்டையனை அழைத்து பேசுறது அந்த ஒரு அரசியல் சரி.
ஆ,
இப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசினா அதிமுகக்குள்ள பிரச்சனை வரும், இல்லை எடப்பாடி கோச்சுக்குவார். ஏன்னா எடப்பாடி கோச்சுக்குவாருன்றனால தான் ஓபிஎஸ் பார்க்கறத தள்ளி போட்டாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி உடைந்த பிறகு, அதன் பிறகு ரகசியமாக டெல்லிக்கு சென்று கூட்டணி வைத்த பிறகு செங்கோட்டையனை மீண்டும் பாஜக ஏன் வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுது, சுற்றி விடுது? இப்போது சமீப காலமாக மூன்று முறை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் பார்த்திருக்கிறார். அதன் பிறகு இரண்டு முறை டெல்லிக்கு சென்று நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல தலைவர்களை ரகசியமாக சந்தித்திருக்கிறார். இதுவரை அந்த விஷயத்தை எடப்பாடி வெளியவே சொல்ல நல்லா தெரியும் அவருக்கு.
இல்லை, இது இதெல்லாம் வந்து கூட்டணி வைப்பதற்கு முன்னால் நடந்தது. நாடாளுமன்ற ம்
கூட்டணி வைத்த பிறகும் நடக்கிறது. இப்ப சமீபத்தில் போன வாரம் பார்த்திருக்கார் குருமூர்த்தியை sengottaiyan.
நான் பழைய கதையை சொல்ல, புதிய கதையை சொல்கிறேன்.
இல்லை இல்லை புதுசாக திருப்பி கூட்டணி வைத்ததுக்கப்புறம் பார்க்குறாருன்னு சொன்னால் எடப்பாடி அந்த இடத்த விட்டு அகற்றிட்டு செங்கோட்டையனை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறா பாஜக?
அதுக்கு தான் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டேனே. எடப்பாடி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தலைவர் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. செங்கோட்டையன் வந்து வந்து என்ன புரட்சி பண்ணிட்டு போகிற செங்கோட்டையன் இதுவரை என்ன புரட்சி செய்தார்? இப்போ புதிய புரட்சி செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கலாம், தவறே கிடையாது. பேராசை வந்து கஷ்டம். அந்த பேராசை படலாம். அந்த பேராசைக்கு என்ன உழைக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. அந்த கூவத்தூரில் நடந்த காட்சிகளில் செங்கோட்டையனை முன்னிறுத்துவதாக ஒரு தகவல் பரவியது. ஆனால் அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் ஏற்கவில்லை. காரணம், அவர்கிட்ட அந்த எம்எல்ஏக்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை செங்கோட்டையன் கிட்ட இல்லை. அப்போ எடப்பாடி கிட்ட தான் அந்த தொகை இருந்தது. எடப்பாடி சமாளித்தார். இது வந்துட்டாங்க. ஆனால் அப்போ இருந்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆசை இருக்குல்ல, எடப்பாடி வந்து தலைவர் இல்லை, நான் தான் தலைவராக இருந்திருக்கணும், எடப்பாடி நாலரை வருஷம் முதலமைச்சர் இல்லை, நான் தான் முதலமைச்சராக இருக்கணும், இப்படி இந்த உள்ள கிடக்கு இருக்குல்ல, ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை தீ நாலரை வருஷம் எடப்பாடி தலைமையில் அமைச்சராக இருந்த பிறகும் ஆசை தீ அப்படி அடங்கலை. ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தி அப்போ ஏதாவது இவர் உள்ளே பூந்தாரா? அங்கேயாவது அங்கே போனாரா? அங்கேயும் போல. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு செங்கோட்டையன் என்ன செஞ்சார்? ஏதோ ஒரு பூதாகரமாக வெடித்தாரா? இரட்டை தலைமை, இவங்களாம் சரியில்லை, நான் வந்து ஒற்றை தலைமை இருக்க போகிறேன் அப்படி எங்கேயாவது போய் பிரச்சாரம் பண்ணார்? ஒன்றும் கிடையாது, சும்மா இருந்தார். பாஜக தான் சில்மிஷம் பண்ணிச்சு. இப்போ திரும்பவும் செங்கோட்டையன் அவருக்கு ஆதங்கம் இருக்கும், தேர்தலுக்காக வந்து ஊர் ஊராக போயிட்டுருக்கார் எடப்பாடி. இந்த ஊர் ஊராக செல்லுகிற காட்சியில் தன்னை பயன்படுத்தி கொள்ளவில்லை அல்லது தன்னை அழைக்கவில்லை. முதல் முதல்ல மேற்கு மண்டலத்தில் மேட்டுப்பாளையத்தில் ஒரு பிரச்சாரத்தை தொடங்கும் போது ஒரு மூத்த தலைவர் என்னை வச்சுக்கணும்னு கூட எனக்கு தோணலை, அல்லது தன்னுடைய தொகுதிக்கு வரும்போது என்னை அழைத்து பேசணும், இதெல்லாம் எடப்பாடி செய்ய தவறியது, நான் மறுக்கலை. ஆனால் இதெல்லாம் வந்து செய்யலாம் கூட நீங்கள் எடப்பாடி எதிர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு வலிமை கிடையாது, உங்கள் பின்னாடி யாரும் கிடையாது, ஒரு பத்து எம்எல்ஏ கிடையாது, பத்து மாவட்ட செயலர் கிடையாது. ஆனாலும் என்ன, எதுக்காக நீ அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேசணும்? என்ன பேச போறீங்க?
இல்லை, இப்போ இப்போ செங்கோட்டையன் நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறவர், அதுவும் அதிமுகவில் இருக்கக்கூடியவர். அவருக்கு நன்றாக தெரியும் பாஜகவை நம்பி ஓபிஎஸ் என்ன நிலையில் இருக்கிறார். டிடிவி தினகரன் ஒரு கூட்டணி அமைத்ததற்கே இன்றைக்கு கூட்டணியில் இருக்குமா இல்லையான்ற முடிவு தெரியல, கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னதை தாண்டி டிசம்பர் மாதம் தான் நான் கூட்டணியை பற்றியே முடிவு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல டிடிவி தினகரன் வந்து நிற்கிறார். அப்போ இதெல்லாம் பாஜகவை நம்பி போனால் என்ன பிரச்சனை ஏற்படும் தெரியாமல் மீண்டும் ஒரு முறை பாஜகவில் சொல்வதை கேட்டு அவர் நடந்துக்குவாரா?
நீங்கள் ஓபிஎஸ் சொன்னீங்க, டிடிவி சொன்னீங்க, இன்னும் ரெண்டு பேர் நான் சேர்த்து சொல்கிறேன். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியை விட்டு சிட்டிங் எம்எல்ஏ, அந்த சிட்டிங் எம்எல்ஏ பதவியை தூக்கி போட்டு விட்டு பாஜகவில் சேர்ந்தார். அந்த அம்மாவுக்கு என்ன பதவி கொடுத்தாங்க, என்ன கௌரவம் செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க?
நெல்லை மேடையில் வந்து நிற்க வச்சிட்டாங்கல்ல அமித்ஷா.
மேடையில் மேடையில் அமித்ஷா மேடையில் இடம் கிடைச்சது, அது ஒரு பெருமையா?
ஆமாம், அமித்ஷா வந்த மேடையில்
சரி இருக்கட்டும். அதை விட ஒரு முக்கியமான சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். ஒரு நாள் இரவு ரெண்டு மணி இருக்கும்.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் மனைவி எழுப்பினேன், இந்த கட்சியை கலைச்சிட்டு பாஜகவில் சேரலாமான்னு கேட்டேன். சேருங்கன்னு சொல்லி மனைவி சொன்னாங்கன்னு சொன்னார்ல சரத்குமார். அந்த சரத்குமாருக்கு பாஜக என்ன செய்தது?
ராதிகாவுக்கு சீட்டு கொடுத்தாங்க நாடாளுமன்ற தொகுதியில் கொடுத்தாங்கல்ல.
சரி, சீட்டு கொடுத்தாங்க.
ஆ
சரி, நான் கேட்குறேன் என்ன ஆச்சு?
ம்
தோத்து போயிட்டாங்களா? அதுக்கப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் ராதிகா அங்கே எங்கேயாவது பயன்படுத்தப்பட்டாரா? ஏதாவது பதவி கிடைத்ததா? அல்ல சரத்குமாருக்கு ஏதாவது பதவி கிடைத்ததா? என்ன கிடைச்சது? அதனால் பாஜக நம்பி போனால் எதுவும் கிடைக்காது என்பது செங்கோட்டையன் நல்லா தெரியும். ஓபிஎஸ் நிலைமை, டிடிவி நிலைமை, சரத்குமார் நிலைமை, விஜயதரன் நிலைமை, எல்லா நிலைமையும் தெரியும். ஆனாலும் ஆசை விடலை, பேராசை. நான் சொன்னேன்ல, அதாவது இந்த இடத்துல நான் தாங்க உட்காரணும். சில பேருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும், அதாவது அரசு துறையில் வந்து இந்த பதவி உயர்வு கிடைச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை செய்யலை, உங்களுக்கு வந்து சிறப்பு தன்மை இருக்கலாம். இல்லை, அந்த பதவி உயர்வு அடிப்படையில் அரசாங்கத்தில், தனியாரில் அப்படி கிடைக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா தனியார் கம்பெனியில் ரெண்டு பேர் மீடியா ஹவுஸே எடுத்துப்போமே, மீடியா ஹவுஸில் ரெண்டு பேர் சப் எடிட்டராக சேருவான். அதில் ஒருத்தன் வந்து எடிட்டர் ஆகிடுவான். அந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேருவான்ல. எப்பா நான் அந்த புதுசாக ஒரு ஜூனியர்கிட்டலாம் சொல்லுவான், ஏய் எடிட்டர் இருக்கான்ல, நான் அவனும் ஒன்றா தான் வேலைக்கு சேர்ந்தான், ஏதோ யோகத்தில் எடிட்டர் ஆகிட்டான்வான், அவனால் தாங்க முடியாது. அந்த மாதிரி தான் செங்கோட்டையன். நான் எடப்பாடிக்கு சீனியர்ப்பா, தெரியுமா உனக்கு? எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏப்பா எல்லாம் சொல்லிக்கிட்டு இப்படியே திரியணும். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் குறைந்தபட்சம் அதிமுகவில் இருக்கிற பிரிந்து போனவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தீங்க. உண்மையிலே அந்த விஷயத்தில் செங்கோட்டையன் எடுத்த முயற்சி வரவேற்கத்தக்கது, நான் மறுக்க மாட்டேன். இப்போ திரும்பவும் என்ன, அஞ்சாம் தேதி நீங்கள் வந்து ஓபிஎஸ் சேர்க்கணும், பிரிந்து போனவர்களை சேர்க்க வேண்டும் என்று ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் இவர்களெல்லாம் நீங்கள் சேர்க்க சொல்லலாம். ஆனால் எடப்பாடி சொன்னார், அந்த கேள்விக்கே பதில் கிடையாதுன்ட்டார். இந்த மாதிரி ஒன்றிணைய வேண்டும், பிளவுலாம் பேசாதீங்கன்னு பத்திரிகையாளர் சொல்லிட்டார். இப்போ அந்த கேள்வியே எழலை. இப்போ ஓபிஎஸ்ஸே தனி கட்சி ஆரம்பிக்க போகிறதா சொல்லி மாநாடு நடத்த போகிறதா சொல்லி கடைசியில் அதை ரத்து பண்ணி வச்சிருக்காரு. அவரை யார் குழப்பினான்னு தெரில, அவர் ஒரு குழப்பவாதி. இந்த நிலையில் செங்கோட்டையனும் இந்த மாதிரி ஸ்டைல் எடுத்தார்னா என்ன நடக்கும்? இன்றைக்கி வந்து சொந்த ஊரில் இப்படி ஒரு பேசிட்டு மீட்டிங் நடத்தினார், ஆலோசனை கூட்டம். அதில் கட்சிக்காரங்க சொன்னது முக்கியமான விஷயம். இல்லை, எடப்பாடிக்கும் ஒரு பதில் இருக்குது, நான் சொல்கிறேன். செங்கோட்டையனை இன்னைக்கு பவானி சாகர் எம்எல்ஏ பண்ணாரி அவர் உள்பட மூன்று ஒன்றிய செயலாளர்கள், இரண்டு நகர துணை அமைப்பாளர்கள், அப்புறம் அவருடைய ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. செங்கோட்டையன் கேட்டாங்க, என்ன பேச போகிறீங்க அஞ்சாந்தேதி? நான் ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் சில அதிருப்திகள்லாம் இருக்கா சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறோம், நீங்கள் அதிமுகவில் இருக்கணும் இல்லையா? அதிமுக இருக்க முடியல, உங்களை அவர் நீக்க போகிறார், இல்லை மதிக்கலை, வெளியே போக போகிறோன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதிமுக விட்டு எங்கே போக போகிறீங்க? நான் எங்கேயும் போகலப்பா, அதிமுக எங்கே போகிறேன்னு முடிவு எடுத்துருங்க. இப்போ திரும்ப அஞ்சாம் தேதி நீங்கள் ஏதாவது சொல்ல போய் எடப்பாடி ஒரு ஒரு பெரிய ஆக்ஷன் எடுத்து செங்கோட்டை நீக்கம்னா நாங்கள் உங்களோட வரோம், என்ன பண்ண போகிறீங்க?
என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். பாஜக பக்கம் போகக்கூடாது. இப்போ நம்ம சொன்னோம்ல, இவ்வளோ பேர் ஓரங்கட்டப்பட்டார்கள், ஒதுக்கப்பட்டார்கள், நடுரோட்டில் நிற்கிறாங்கன்னு. பாஜகவை நம்பினால் நம்ம வந்து ஜெயிக்கவே முடியாது. இப்போ எவ்வளோ பேர் பாஜக நம்பி வீணாக போயிருக்காங்க, அதனால் போகக்கூடாது. சரி, அடுத்து விஜய் பக்கம் நீங்கள் போகிறதா ஒரு பேச்சு அடிபடுது. ஏ அப்படிலாம் இல்லைப்பான்ருக்கார். விஜய் பக்கம் நீங்கள் போவதாக இருந்தால் நாங்கள் வரமாட்டோம். பாஜக பக்கம் போனாலும் நாங்கள் வரமாட்டோம், விஜய் பக்கம் போனாலும் நாங்கள் வரமாட்டோம். அப்போ என்ன பண்ணலாம்? அதிமுகவில் நீங்கள் ஏதாவது பேசணும்னா பேசுங்க, உங்கள் கருத்து சொல்லுங்கள். உங்களை வெளியேற்றினால் திமுக பக்கம் போங்க, நாங்கள் வரோம். அவர் ஆடி போயிட்டார். என்னடா அது இந்த எண்டுல அந்த எண்டுக்கு தள்ளுறாங்க. திமுக பக்கம் போனீங்கன்னா நமக்கு எதிர்காலம் இருக்குது.
இல்லை, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் அஞ்சாம் தேதி பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். அப்படி ஒரு முடிவிலையா இருக்கிறாரு செங்கோட்டையன்?
இல்லை, அவர் வெளி வெளிப்படையாக பேசக்கூடியவர் அல்ல, உள்ளுக்குள்ளே தான் வச்சிருப்பார், சொல்ல மாட்டார். இந்த ஆதரவாளர்கள் பேசிய கருத்துக்களை சொல்கிறேன். அதாவது திமுக பக்கம் கூட போங்க, பாஜக விஜய் பக்கம் போயிடாதீங்க. நான் பாருங்க, இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா பாஜக சொல்லி தான் கேம் ஆடுறாருன்னு. அதுலேயும் ஒருத்தர் கேள்வி கேட்ட, விஜய் பக்கம் போக போறீங்கன்னு. நான் எங்கடா சொன்னேன் இருக்கு. நீங்கள் போகிறதா பேச்சு அடிப்படுது, போகக்கூடாது. அப்போது இவருக்கு வந்து அப்போ ஏன் திமுக பக்கம் போகலான்னு கேட்டிருக்காரு. முத்துசாமி போனார், அமைச்சரானார். செந்தில் பாலாஜி போனார், அமைச்சரானார். அதிமுக போன பலர் அமைச்சராக இருக்கிறாங்க. அங்கே வந்து கைவிட மாட்டார்கள். இல்லை, நான் அப்படி எதுவும் முடிவு எடுக்கலை, நான் வந்து இங்கே இருக்கிற அதிருப்தியை சொல்ல போகிறேன். அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் பலர் அதிருப்தியில் இருக்கிறார்கள், முதல்ல அவர்களை ஒன்றிணையுங்கள். அது ஏன் நீங்கள் பேசக்கூடாது, நேரிலே பேசலாமே, எடப்பாடி கிட்ட ஃபோனில் பேசலாமே. இல்லை அவருக்கு ஃபோன் எடுக்க மாட்டார், மதிக்க மாட்டார், பேச மாட்டார், புலம்புறார். தங்கமணி அதிருப்தியில் இருக்கிறார், தங்கமணி ஓரங்கட்டப்படுகிறார். செல்லூர் ராஜு அதிருப்தி இருக்கிறார், இப்படி சொல்கிறார். அண்ணே, அவங்களாம் அதிருப்தி இருந்தாலும் மாவட்ட பொறுப்பு இருக்கிறாங்க, நீங்கள் என்னவா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பொறுப்பு தரப்போகிறார்? இல்லை, நான் வந்து ஓபிஎஸ்லாம் உள்ளே தான் ஜெயிக்க முடியும், அதிமுக ஆட்சியில் அமர வைப்பதற்கு வழிமுறைகளை சொல்ல போகிறேன். சரி, அது போய் எடப்பாடி கிட்ட கோபிச்செட்டிப்பாளையத்து எடப்பாடி எவ்வளோ தூரம், வண்டி எடுத்தால் அரை மணி நேரத்தில் போய் சேரலாமே. அண்ணே உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன், முக்கியமான பேசிட்டு போங்க. மீண்டும் மீண்டும் sengottaiyan இப்படி கலகம் செய்வது எதுக்குன்னு தெரியல, ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி sengottaiyan இப்படி மன வருத்தத்தில் இருக்கிறார் என்பதை எடப்பாடியும் புரிஞ்சுக்கல. எடப்பாடிக்கும் சில விஷயங்கள் புரிய மறுக்கின்றது, அதை புரிந்தாலும் அதை வந்து அவர் ஏற்றுக்க மறுக்கிறார். ரெண்டு தான். நான் என்ன கேட்குறேன், அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ஆகிவிட்ட பிறகு எடப்பாடிக்கு என்ன பயம்? நீங்கள் இந்த கட்சி என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை ஓபிஎஸ் ஒரு பக்கம் வெளியே போயிட்டார், சண்டை போட்டார். இப்போ sengottaiyan இப்படி ஒரு பிரச்சனை பண்ண போகிறார். அவர் என்ன சொல்ல போகிறார் நமக்கு தெரியாது. sengottaiyan வந்து அஞ்சாம் தேதி பேசுவதற்கு என்ன பதில்னு சொல்லி எடப்பாடி கிட்ட மைக் நீட்டியிருக்காங்க. இன்று மாலை நான் பரப்புரையில் என் பதிலை சொல்கிறேன்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்ல போகிறார் தெரில. ஆனால் ஒன்று மட்டும் எடப்பாடி புரிஞ்சுக்கணும், அவர் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, அவர் ஒன்றும் கலைஞர் கிடையாது. ஒரு கட்சியில் ஒரு பதவி கிடைத்து, கலைஞரும் வந்து கட்சி உருவாக்கிய தலைவர்களில் இல்லை, ஆனால் அந்த உருவாக்கிய போது உடன் இருந்தவர், அந்த கட்சியை வந்து எங்கேயோ கொண்டு போனார். ஆனால் அவர் வந்து பட்ட அவமானங்கள் வேறு. ஆனால் அத்தனை பேர் யாரெல்லாம் அவதூறு செய்தார்களோ அவர்களை அழைத்து கொண்டு மீண்டும் பக்கத்தில் அமர்த்தி கொண்டார். சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல தான் ஜெயலலிதா. ஜெயலலிதாவை காளிமுத்து பேசாத பேச்சா? எஸ் எஸ் சந்திரன் நடிகர், அவர் பேசாத பேச்சா? எனக்கு தெரிஞ்சு
நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? தீப்பொறி ஆறுமுகம்
தீப்பொறி ஆறுமுகம் பேச்சாளர், அவருக்கு என்ன பதவி கிடைச்சது? அந்த எஸ் எஸ் சந்திரனை ஜெயலலிதா என் தெய்வம்னு சொல்லி பேச வச்சு எம்பி ஆக்கி வச்சுட்டார். எம்பி ஆக்கினாங்களா இல்லையா இந்தம்மா? அப்போது ரொம்ப நீங்கள் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாத அளவுக்கு கொச்சையாக பேசி, ஏன்னா நான் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கேன், எஸ் எஸ் சந்திரனுடைய பேச்சை ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி தீப்பொறி ஆறுமுகம் பேச்சாளர், எஸ் எஸ் சந்திரன் திரைப்படங்கள்லேயே இந்த பர விமர்சனங்கள்லாம் வைக்கிறது.
கடுமையாக பேசக்கூடியவர்.
ஆமாம்,
அப்போ அதையெல்லாம் சகித்து கொண்டு கட்சி நடத்தியவர் ஜெயலலிதா. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், கட்சி முதல்ல உங்கள் கட்சியில் இருக்கிற அடிதடி பஞ்சாயத்தையே முதல்ல தீர்க்க முடியல. இப்போ என்ன நிலைமை? இன்னொன்று முக்கியமான ஒரு கட்டம் என்ன தெரியுங்களா? நீங்கள் திமுகவுக்கு எதிராக ஒரு பலமான கூட்டணி அமைக்க போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்கிறார் எடப்பாடி. அது உண்மையா? யாரை நம்புவாங்களா? இப்போ செங்கோட்டை அஞ்சாம் தேதி பேச போகிறேன்றாரு. ஓபிஎஸ் குழப்பத்தில் இருக்கார்.
இல்லை பலமாக ஒரு கூட்டணி அமைக்க போகிறோம்னு சொன்னால் முதல்ல இந்த கட்சி பலமாக இருக்குன்ற ஒரு தோற்றத்தை நம்ம கொடுக்கணும்ல.
அதுதான் சொல்ல வந்தேன். இப்போது உங்கள் கட்சி பலமாக இருக்குதான்னு பார்த்தா ஓபிஎஸ் ஒரு பக்கம், sengottaiyan ஒரு பக்கம், அதிருப்தி அணிகள். இப்போ தங்கமணி வந்து ஒரு பிரபல நாளிதழ் தினமலரில் அதிருப்தியாக இருக்கார் போல, திமுக சேரப்போகிறார்ன்ற ரேஞ்சுக்கு எழுதிட்டாங்க. அப்போ இந்த விஷயம் ஏன் வருது? நெருப்பு இல்லாமல் புகையுமா? தங்கமணி அதிருப்தி இருக்கிறார், ஆனால் அந்த முடிவு எடுக்க போகிறதில்ல. அந்த அளவுக்கு கொண்டு போவதற்குன்னு காரணம் என்ன? நீங்கள் அழைத்து பேசுவதில்லை. என்ன உங்களுக்கு எடப்பாடிக்கு என்னங்க ஒரு பிரச்சனை? ஒரு குறைந்தபட்சம் உங்கள் கூட்டணி பலமாக இருக்கணும், முதல்ல உங்கள் கட்சி பலமாக இருக்கணும். உங்கள் கூட்டணியில் சேரப்போகிற பாஜகவில் புது கலகம் வெடித்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் விசஸ் அண்ணாமலை. அவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரபலமான முகம். யார்? நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சராக இருக்கிறார். தமிழ்நாடு பொறுப்பாளராக வரப்போகிறாரா தெரியாது. ஆனால் அவருக்கும் அண்ணாமலைக்கும் நடக்கிற பனிப்போர் யுத்தம் வெளிப்படையாக வெடித்து விட்டது. முதல் முறையாக அண்ணாமலை பெயரை சொல்லாமல் நிர்மலா சீதாராமன் கடுமையாக விமர்சனம் செய்கிறார். அந்த கட்சியில் குழப்பம். பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை, அந்த குழப்பம். அப்போது முக்கியமான கட்சிகள் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, மூன்று கட்சியில அடிதடி. இப்போ இப்படி அடிதடியாக இருக்கும்போது நீங்கள் கூட்டணி சேர்ந்து எப்படி திமுக வீழ்த்துவீங்க?
பத்தாவதுக்கு தேமுதிக நீங்கள் ஒரு சான்றிதழ் கொடுத்த பிறகும் எம்பி சீட்டு தரப்போகிறேன் அப்படின்னு அறிவித்த பிறகும் முதுகில் குத்தி விட்டார் என்று தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் பேசுகிறாங்க. அப்போது இன்னும் நம்பலைங்கிறாங்க, அவர்களுடைய பேச்சுக்கு நம்பலைங்கிறாங்க. அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட தேர்தலில் தேமுதிகவை திமுக பயன்படுத்தினால் என்ன ஆகும்? பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறார் கேளுங்கள், அவர் பிரச்சாரத்தை பாருங்கள்னு அந்த அணியிலிருந்து இந்த அணிக்கு இழுத்து நீங்கள் பேசுங்க பாருங்க, தேர்தலின் போது எங்களுக்கு இப்படி ஒரு சான்றிதழ் கொடுத்தார், ஒரு கூட்டணி கட்சி எங்ககிட்டயே லெட்டர் கொடுத்து ஏமாத்துறாரு, நாட்டு மக்கள்கிட்ட ஏமாற்ற மாட்டாருன்னு திமுக பிரச்சாரம் செய்ய வைக்குமா வைக்காதா? குறைந்தபட்சம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யார்கிட்ட பேசணும்? கூட்டணி கட்சி தலைவர்கள், சொந்த கட்சி தலைவர்கள், இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டேக் ஆஃப் ஆகியிருக்கணும். இவர் என்ன நினைச்சாருன்னா, எல்லாம் டிசம்பரில் பார்த்துக்கலாம் டிசம்பரில் பார்த்துக்கலாம் நினைச்சார். சிக்கல் எப்படி வந்து வெடியுது பாருங்க.
இல்லை, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி sengottaiyan ஒரு லீடர்ஷிப்கான மெட்டீரியல் அல்ல, அவரால் ஒரு பெரிய பாதகம் ஒன்றும் அதிமுகவுக்கு வந்துடாது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்களையும் எடப்பாடி பழனிசாமி இப்படி மதிப்பீடு செய்து வைத்திருப்பதன் காரணமாக தான் யார் போனாலும் அதை பற்றி கவலை இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ரீதியில் செயல்படுறாரு.
இல்லை, sengottaiyan அதிமுக விட்டு போக மாட்டார்னு நான் நினைக்கிறேன். எப்படி நடக்கும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வைக்கிறாங்க, அவரை யாரோ பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிந்து சமீப காலமாக சசிகலா பிடியில் sengottaiyan சிக்கியிருப்பதாக ஒரு தகவல். சசிகலா வந்து அதிமுகவில் சேர்ப்பதற்கு கண்டிப்பாக எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். ஓபிஎஸ் ஒன்றா சேர்த்துக்கலாம்னு சொன்னதுக்கே அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். டைம் முடிஞ்சு போச்சு, டைம் பார் ஆச்சுங்கிறார். சசிகலா சசிகலாவுடைய சேப்டர் க்ளோஸ். சசிகலாவுக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க முடியாது, ஹேண்டில் பண்ண கஷ்டம். ஏன்னா எல்லாரும் பேர் விட்டு கூப்பிட்டு பழக்கப்பட்டவங்க அந்த அம்மா, என்ன பழனிசாமி என்ன பன்னீர்செல்வம்னு. அதனால் சசிகலாவுக்கு இடம் கொடுப்பதில் சிக்கல் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், ஓபிஎஸ் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு பதவி கொடுத்தா நீங்கள் அவர், நான் கேட்குறேன், அவரை கூட நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியலன்னா இப்போ யாரை ஹேண்டில் பண்ண போகிறீங்க? sengottaiyan வெளியே போக மாட்டார், ஓபிஎஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். வைத்தியலிங்கம் உள்ளே வர தயாராக இருக்கிறார். மனோஜ் பாண்டியன் திமுக கிட்ட பேசிகிட்டு இருக்கார். மனோஜ் பாண்டியன் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் தென் மாவட்டத்தில் உங்கள் கட்சி ஓட்டையாக இருக்குது, உடசலாக இருக்குது. நீங்கள் சேர்த்துக்கிட்டால் தான் அதிமுக வலிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட டிடிவி தினகரன் இப்போ வேறு மனநிலையில் இருக்கார். அந்த அலைன்ஸில் இருக்கிறமா இல்லையா? நயினார்கிட்ட போய் கேளுங்க. விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். விட்டா விஜய் கிட்ட போயிடுவார் பொழுது, இல்லை திமுக கிட்ட போவார் பொழுது.
இல்லை, அவர் அவரும் கிட்டத்தட்ட தேமுதிக மாதிரி கூட்டணி யாருடன் அப்படின்றத வந்து நாங்கள் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறோன்றதையும் சொல்லிட்டாரு. இப்போ கூட்டணி இல்லைன்றது தான், கூட்டணி டிசம்பர் மாதம் அறிவிக்கப்படும்னா அப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
அதான்
ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அப்படிதான். டிசம்பர் அறிவிக்கணும்னு என்ன அர்த்தம்? இவர் வந்து என்டிஏ அலைன்ஸ்ல வெளியே வந்துட்டுன்றார் ஓபிஎஸ். எல்லா பக்கமும் ஓட்ட உடசலாக இருக்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு திமுக வீழ்த்த முடியுமா? ஒரு வலிமையான கூட்டணின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சலசலப்பு இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ திமுகவில் மட்டும் இல்லையா, சண்முகம் கடுமையாக விமர்சிக்கிறார் திமுகவை.
விசிகால கீழே திரும்ப விட்டுருங்க, கீழே வந்து அப்படியே அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி காமிச்சாலும் தொண்டர்கள் மத்தியில் திமுகவிடம் ஒரு வெறுப்பு இருக்கிறது. இவ்வளோ இருக்கும் போதும் நீங்கள் வந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு திமுக வலிமையான கூட்டணி, எனக்கு என்ன என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காருன்னு தெரியல. எடப்பாடி எப்படி வந்து கூட்டணி வலிமையான கூட்டணி அமைக்கப் போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு மேடையில் சொல்கிறாருன்னே தெரியல. அவர் அதிகபட்சம் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆனால் போதும்னு நினைக்கிறாரான்னு தெரியல.
எடப்பாடி அந்த மனநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ள வேண்டியது.
வேறு வழி இல்லையே. இப்போ நீங்கள் ஒரு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் முதல்ல வந்து கூட்டணி கட்சிகள் சரி பண்ணணும், சொந்த கட்சி அதுக்கு முன்னாடி சரி பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் சொந்த கட்சியை இன்னும் சரி பண்ணலையே, அதில் பிரச்சனை
இல்லை, இப்போ இன்னொரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிக்காமல் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி போதும் அந்த மனநிலை அப்படின்ற இருந்தாக்க நம்ம அதை சரின்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ சிக்கல் அங்கே எம்ஜிஆரை கையில் எடுத்துக்கொண்டு விஜய் அரசியல் களம் வருகிறார் என்று சொன்னால் அந்த எதிர்கட்சிக்கே சிக்கல் இருக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல.
இல்லை. எம்ஜிஆரை வந்து விஜய் பயன்படுத்துகிற ஒரு பலன் கிடையாது. இப்போ எப்படி எம்ஜிஆர் வந்து விஜயகாந்த் தான் பயன்படுத்தினார், அதுக்காக ஒரு பெரிய டேர்ன் அவுட் ஆகிடுச்சா? இல்லை.
இன்னைக்கு ஒரு சூழல், ஒருவேளை டிடிவி தினகரன் நினைக்கிற மாதிரி bjp கூட அதிமுக கூட கூட்டணி வர முடியல, ஓபிஎஸ்ஸையும் இவங்க எடுத்துக்கல அப்படின்னா இப்போ ஓபிஎஸ் டிடிவிக்கு வேறு வழி இல்லை, அரசியல் செய்தாகணும். அவங்க விஜய் கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா இந்த தோற்றம், அந்த எம்ஜிஆருடைய ஒரு தோற்றம் ஒரு சப்போர்ட்டிவாக இவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறனால அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, கூட்டணிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய குளறுபடிகள், இதெல்லாம் விஜய்க்கு ஒரு சாதகமாயிடாதா?
திமுக அப்படி தான் ஒரு டிசைன் பண்ண போகுது. டிடிவியை வெளியே கொண்டு வந்து விஜய் பக்கம், ஓபிஎஸ்ஸையும் கட்சி ஆரம்பிக்க வச்சு விஜய் பக்கம். ஓபிஎஸ் இன்னும் குழப்பத்தில் இருக்கார். ஒருவேளை எடப்பாடி இப்போவும் சுதாரிக்கலைன்னா, நயினார் வெளிப்படையாக சொல்கிறார், எங்கள் கூட்டணியில் இருக்கார் டிடிவின்னு சொல்கிறார், ஆனால் டிடிவி டிசம்பருங்கிறார். ஸோ இந்த நிலைமைக்கு பிறகும் சுதாரிக்கவில்லை என்றால் நீங்கள் சொன்ன மாதிரி டிடிவியும் ஓபிஎஸும் விஜய் அணிக்கு போனால் அப்போ எம்ஜிஆர் படத்தை வைத்துக் கொள்வார். இல்லைன்னு சொல்ல, எம்ஜிஆருடைய இயக்கத்தினர் என்னிடம் வந்து விட்டார்கள், பிரிந்து கிடப்பது இன்னும் கொஞ்சம் பேர் தான், அவங்கள வாங்கன்னு விஜய் கூப்பிடுவார். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வைத்துக்கொண்டு ஒரு சில தொகுதிகளில் வந்து வரலாம். சில தொகுதிகளில் அதிமுக வீழ்த்தி விட்டு விஜய் ரெண்டாயிரத்துக்கு வரலாம். அது ஆச்சரியமாக கூட இருக்கும், ஏன்டா இப்படி சொல்கிறான்னு. உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா டிடிவி ஓபிஎஸ் உள்ளே வந்து விட்டால் விஜயோட ஃபேக்டர் சேர்ந்தால் சில தொகுதிகளில் அதிமுக பின்னால் தள்ளிவிட்டு இரண்டாயிரம் இடத்துக்கு வந்தால் ஆச்சரியப்பட முடியாது. அதான் சொல்கிறேன், இதற்கு பிறகும் எடப்பாடி சுதாரிக்கவில்லை என்றால் அவர் ஆசைப்படுவது ஆட்சி அமைப்பதற்கல்ல, ஸ்டாலின் முதலமைச்சர் எனக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி போதும்னு நினைக்கிறாரோன்னு என்ன தோன்றுகிறது.
நன்றி.
நன்றி.